இது கொஞ்சம் பரவாயில்லையா? நூற்றி எண்பது பிங்கு கிடைக்குதுயா, ஆட முடியும் இதில். பிளேயர்ஸ் மட்டும் எப்படி இருக்காங்கன்னு தெரியல, அது மட்டும் கொஞ்சம் பார்த்து. நோ மினியா? மினி இருக்கா boys?
My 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 mini போடுங்க.
ஓகே. கிட்டில் என்னென்ன கிடைக்கும்? சுத்தம் பேஸ் கிட் தான் கிடைக்குது. டெய்லி கிட்டில் அதுலேயும் அப்படி தான் கிடைக்குது.
கிட்டு டெய்லி கிட்டு மெடிக்கல் மெடிக்கல் இருக்கு ப்ரோ.
சரி, பேஸ் பேஸ் இது ட்ரைப் இன்வைட் பண்ணுறேன்.
ஏய் நான் டென் ஃபார்ட்டிக்கு வரேன்.
ஏன் மோனி பயமா?
ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கு, சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
காஞ்சே போயிடுச்சு பவர்.
நான் இதுல
ஃபெராரி கிட்டா?
அப்பா என்ன லேண்ட் பேசஸ்
டென் எக்ஸ் அப்படி தான் ப்ரோ இருக்கும். பாட்டு இருக்கு.
அங்க
ஐயோ ரெண்டர் ஆகுது, கொஞ்சம் லேட் ஆகுது எனக்கு. ஏன்
ப்ரோ? என்ன இது என்ன ப்ரோ? இது யார் செய்ய ஒன்னுன்னு போட்டு வச்சிருக்கீங்க இங்க? ஏன்டா எனக்கு ரெய்ட் பிளாக் வருது சர்வர்ல?
ரைட் பண்ணுற இடத்துல இருந்திருப்பீங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, ஒரு பேஸும் இல்லை பக்கத்தில். இது டென் எக்ஸ்ல?
ஆ ப்ரோ டென் எக்ஸ்.
ஆமாம், ஓகே ஓகே. எனக்கு என்ன எஃபிஎஸ்ஸே வர மாட்டேங்குது இதில். முப்பது இருபதுன்னு தான் வருது
இது கொஞ்சம் எஃப்எஸ் இஷ்யூ இருக்குது ப்ரோ இதில். ஆப்டிமைஸ் பண்ணல இவனுங்க.
எஃபிஎஸ். ஆ அதுதான் இந்த ரொம்ப கம்மியாக இருக்குது எஃபிஎஸ்.
சரி, நீ கூட்டிட்டு போ ப்ரோ.
ஆ
கீழே இருக்கும் பாரு, ஓப்பன் பாரு. இதுதான்.
ஓட்டு ப்ரோ. பிங்கு பரவாயில்ல.
கொஞ்சம் ஸ்டெப்ல இருந்தா ப்ரோ நம்மளுக்கு ஏத்த ப்ரோ.
ஆ ஆ ஆமாம், ரெகுலர் வந்து கஷ்டம் டெஸ்ட்டு. ஓ எவன் இவன்?
போறாம அடிக்கிறாங்களே.
அதான் டேய் டேய் டேய். ஓ அது சயின்டிஸ்டா?
நம்மளுக்கு பிங்கெல்லாம் சாவும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
என்ன இங்கே ஒரு பேஸா?
மேபி இங்கே கட்டலாம். பறக்கிறேன்.
இதில் ஏ ஐஸ் பக்கில் பாருடா டே.
இவங்க இத்தனை டேரட் இருக்கு. ப்ரோ இங்கே இங்கே ஷாப் கூட இல்லையா?
இல்லையா?
Slash shop
slash shop open ஆகுது.
slash S.
Skin open ஆகுது. ஸ்கின்
ஆ T slash S.
ஸ்கின்னுக்கு எஸ் தான்டா ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆஹா, டெம்ப்ளார்ல டி ஸ்லாஷ் எஸ் போனீங்கன்னா இது ஷாப்.
இல்லை, டெம்ப்ளார்ல ஓகே, ஸ்கின் டிஃப்ரெண்ட்.
எல்லா இடத்துலையும் அது. ஐயோ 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 ஐயோ,
எங்க இருக்குன்னே தெரியல.
என்னய்யா அப்படியே ஏஎஃப்கேல நிற்கிறானுங்க இவனுங்க. என்னய்யா
ரோஸ் எங்க இருக்கு? ஏய் ரோஸ் எங்கடா இருக்க? நாங்க இது பறந்துட்டு இருக்கிறோம். நாங்க எச் ஃபோர்டீன்ல இருக்கோம். ஓ உனக்கு இன்னும் இன்வைட் வரலையா? அதான் அதான். ஐயோ ப்ரோ ப்ரோ ப்ரோ
ரெண்டர் ஆகல ப்ரோ.
அதான் ரெண்டரை ஆகல கரெக்டா. அவனுக்கு ரெண்டரை ஆச்சு பார்த்தா இது வருது பாருங்க.
தெரிஞ்சு ஐஸ் பக் எதுவும் ஃப்ரீயாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். நல்லா.
ப்ரோ அவங்க இதுல இன்வைட் போட்டு
ப்ரோ இவரு இவரு கேக்குதா? இவரு
ம்
டேங்கோ சர்வர்ல ஏயு இருக்கு பாரு.
ஆஸ்திரேலியா சர்வர் நைன் ஹவர்ஸ்க்கு முன்னாடி வைப் ஆயிருக்கு.
சரி, என்ன பண்ணோம் இப்போ?
அதுக்கு போயிருக்கலாம், அதுல கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். அறுபத்தி ரெண்டு பேரு.
ஏ ஏயுல நம்மளுக்கு பிங்க் வருமே.
நாற்பத்தி நாற்பத்தாறு பிங் அதுல.
ஆமா, ஏயு பிங்க் வரும்.
நாற்பத்தாறு பிங்கா?
நாற்பத்தாறுனா இது வெளில நாற்பத்தாறு, உள்ளார எவ்வளவுன்னு சரியா தெரியல.
அப்படியா?
ஓ
ஷோரா?
இல்ல உள்ளார எவ்வளவு கிடைக்குதுன்னு நான் எனக்கு பாக்குறேன்.
என்ன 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 பிங்கு?
எனக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது கிடைச்சதுன்னா உனக்கு ஒரு நூத்தி தொண்ணூறு கிடைக்கும்.
என்ன பிங்? என்ன சர்வர் சொல்லுங்க. சர்வர்
ஏயு இது ஹேலோ ஹேலோ சர்வர்ல ஏயு இருக்கும் பாருங்க. பதினாலு மணி நேரத்துக்கு முன்னாடி அது
ஏ ரோன் டிஸ்கனெக்ட் பண்ணிரு இந்த ஆலோ இதுல இருந்து டிஸ்கனெக்ட் பண்ணு.
ஹலோ ஹலோ சர்வரில் ஏயு என்ன எத்தனை எக்ஸ்? டென் எக்ஸ் முப்பத்தி ஆறு பேர் இருக்காங்களா? அதுவா?
முப்பத்தி ஏழு பேரா?
பதினாறு மணி நேரம், பதினாறு மணி நேரம் சர்வர்.
பதினாலு மணி நேரம்.
பதிமூணு பதிமூணு மணி நேரம் வாய்ப்பாயிருக்கு. அதுவா?
ம் ம் அதான்.
ஓ ஆமா, செவன்டி ஃபைவ் பிளேயர் டோட்டல் வந்து செவன்டி ஃபைவ் பிளேயர் அதானே சொல்றீங்க?
ஆமா ப்ரோ.
ஆ இது இது கூட இது பண்ணலாம். வைப்டு ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஆகும்
ஏ ஒரு நிமிஷம் உள்ளார வராதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் வந்துட்டேன்.
ப்ரோ. பிங் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்னு காட்டுது எனக்கு.
ஏ அது டென் எக்ஸா?
வெளியிலேயே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்னு காட்டுது.
எனக்கு ஒன் சிக்ஸ்டி வெளியே. அப்படியே எப்படியும் டூ டூ ஃபிஃப்டி ப்ளஸில் தான் நிற்க போகுது அப்படியே ஸ்டேபிள் ஆகி.
வெளியிலே எனக்கு ஒன் தேர்ட்டி காமிக்குது பிங்கு.
இல்ல ஆக்சுவலி இல்லை, இப்போ நம்ம ஜாயின் பண்ண இயூலையும் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் வெளியில காட்டுது.
ஓகே,
உள்ள உள்ளர ஒன் செவன்டி நைன் எனக்கு காட்டுச்சு.
யாரெல்லாம் உள்ள போயிருக்கா?
ஃபைவ் தேர்ட்டி எனக்கு உள்ளார.
ஃபைவ்
ஐயோ
ஃபைவ் தேர்ட்டியாடா?
ஆக்சுவலி ஏயு கம்மியாக தானே வரணும்.
தெரியல.
டூ நைன்ட்டி த்ரீ எனக்கு. அதுக்கு அதுக்கே போயிடலாம் டீசெண்டாக. அது
இதுல இயூகே போலாமா? இது வர வேணாம்னு நினைக்கிறேன்.
டபுள் மடங்கா.
ஆமா ரோன், நீ அதுலயே தானே இருக்கிற?
ஆமாம் ஆமாம். ரஸ்டிக் இயூ டென் எக்ஸ் இயூ ஆனா ஷோ. ஆனால் இங்கே
எங்க பார்த்தாலும் யூரோப் சர்வர்ஸ் தான் அதிகமா.
தேர்ட்டி நைன் பிங்குன்னு போட்டிருக்கு. உள்ளே எவ்வளோ கிடைக்கும்?
யோ எவனையும் என் பாடியில் எல்லாத்தையும் லூட்டையும் எடுத்துகிட்டு போயிட்டாயா? யார் இருந்தார்ல எப்படி ஏஎஃப்கே போயிட்டு உள்ளே வர்றதுக்குள்ள
ஆ.
யாரா இவனுங்க? இப்போதான்டா அப்படி போயிட்டு வந்தேன்.
என்ன இருந்தது?
கொஞ்சோண்டு ஃபார்ம் பண்ணி ஒரு நாலு கன்று வச்சிருந்தேன்டா. இந்த பாரு, இந்த மாதிரி பேஸ் கட்டணும் ஏன், அப்போ தான் ஏன் சர்வே பண்ண முடியும்.
இதான் மாறி
இங்கே ஒரு பேஸ் கட்டியிருக்கானு என்ன லொக்கேஷனில் பி ஃபோரில் வந்து பாருங்க, ஒரு பேஸ் தெரியும்.
சரி திருப்பி
பறந்துன்னு இருக்கேன். டேம் டேம்னேஜ் இறக்குற இறக்குற பாரு, இறக்குற பாரு.
கீழே ப்ரோ இறங்கு.
கஷ்டம், எங்கே போனாலும் ஆட்கள் இருக்காங்க, இடமே இல்லை. இல்லை சர்வர்லேயும் ஆள் இருக்கு, பேஸ்க்குலேயும் ஆள் இருக்கானுங்க.
நான் இப்போ
ஆமாம், நூறு பேர் இருக்காங்களே. எல்லாம் இதுக்கெல்லாம் முன்னாடியே வரணும், வந்தால் தான். இன்னும் ஒரே ஒரு அது இன்னும் ஒரே ஒரு பக்கு தான் இருக்குது, அதுலேயே இருந்தாங்கன்னா
Bro, bro, give me lift, give me lift. Brother, brother, give me lift. Brother, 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 give me lift, brother. Brother, wait, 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 wait. Uh, wait, wait, wait. Give me, give me lift. Drive, drive. என்னடா அடிச்சான்?
இரநூத்தி நாற்பது பிங்கியா? ஐயோ, வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே பிங்கி வெளியேறிடுச்சையா.
இல்ல, எல்லாருமே அப்படிதான்
ஐயோ போங்கய்யா, எல்லா பக்குலேயும் ஆள் இருக்கானுங்கய்யா, ஒன்றும் பண்ண முடியாது.
E K R
எங்கேயாவது தேடுங்கய்யா. அடிச்சிட்டானுங்கய்யா, பறக்கும் போதே அடிச்சிட்டானுங்க. யாரா வேணுங்க?
ப்ரோ, நீ த்ரீ எக்ஸே பாரு ப்ரோ.
ஃபைவ் எக்ஸ் ஃபைவ் எக்ஸ்
இல்ல ஃபைவ் எக்ஸ் ஃபைவ் எக்ஸ் பாரு, த்ரீ எக்ஸ் வேணாம்.
ஆள் இருக்க மாட்டாங்க இவனை பார்க்கறது விஷயமே கிடையாது. Years not available.
பிபிஎம் போடலாமா?
அதை போடுவோன்னு தெரியாது எனக்கு.
நான் பாக்குறேன் எப்படி போடுறதுன்னு.
ப்ரோ போட்டா செமையா லேக் அடிக்கும் ப்ரோ. அது வேற பிங் இஷ்யூ ஆகும்.
ஓ பேசாம ரஸ்ட் இழுத்து முட்டு வாங்கயா.
என்ன ஆடலாம்?
பையமா
ஐயம்மா
ஏ உண்மையிலேயே சொல்றேன், சேம் ஆடலாம்.
ஒரு ஒரு யோ போய, நல்ல கேம் என்ன?
பீமார் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. எல்லாரும் வராங்கய்யா.
ஐயோ நானும் மூரிஸ்லாம் ஃபன் பண்ணிட்டு சுத்தணும்யா பையன்ல.
யோ வர்ற
ஆ ஃபைவ் எந்த சர்வர் ப்ரோ?
பூமரு
போகிறவங்க போங்கய்யா.
ஐயோ நீ வாயா. நீ வே நீ எங்க கூட நீ எங்க கூட ஆடினதே கிடையாது.
No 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 no,
ஐயோ வாயா
நான் ட்ரெயின் ஓட்டிகிட்டு இருக்கேன் போங்கய்யா. ட்ரைனிங் சிமுலேஷன் ஆட போகிறேன் நான் போயிட்டு.
ஐயோ
நோ நோ மணி நோ.
ஐயோ எப்ப இருந்து கேக்குறேன் உங்ககிட்ட வந்து வந்ததுல இருந்து கேக்குறேன்.
சரி இதுக்கு எப்படி பண்ணுறது சொல்லு? ஹார்ன் எப்படி அடிக்கிறது? இதுக்கு அடிச்சதே இல்லை. ஹார் ட்ரெயினில் ஹார்ன் எப்படி அடிக்கிறது? அடிக்க முடியலையே. ட்ரெயினில் ஹார்னே இல்லையா?
ஐயோ பயமா வாயா.
யோ நீ இதுவே ஜிடிஏ ஃபைவ் சொல்லிட்டுனா ஓகே சொல்லியிருப்பேன். ஆன்லைன்.
ஐயோ ஆன்லைன்ல என்னையா பண்ண மிஷின் தானே பண்றது. அதே தான் ப்ரோ.
ஆன்லைன்லயே ஒண்ணு தான் ப்ரோ. அந்த மாதிரி தான் இருக்கு. வேற எதுவும்
ஏய் யாரோட ஆர்டி தாண்டா வருவீங்க?
ஆ வருவோம் ப்ரோ. ஆ
பாத்தியா பாத்தியா நீ
யோ நான் நான் மட்டும் பிளேயர் இல்லையா? வர்றவங்க வர்றவங்களை கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டேன்.
நம்ம சேர்ந்து விளையாட தனியா விளையாட சொல்றேன்.
இதுலனா இருக்கு. இது வரைக்கும் சார் தனியாக ஆடினதே இல்லை. இன்னைக்கு கூட ரஸ்ட் தனியாக ஆடிட்டு இருந்தேன். நான் தான் வந்தேன் பார்த்துட்டு.
ஆ நீங்க மூணு பேர் ஆடிட்டு இருக்கீங்க. சாப்பிட்டீங்கன்னா
ம்
அந்த தான் கேட்டோம் டீம் கிட்ட. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆர்பியில் என்ன பண்ணிட்டு
சொப்பன சுந்தரி. சொப்பன சுந்தரின்னு ஆடிட்டு இருந்தேன்.
நீ ஆர்பில
என்னடா?
ஆர்பில
ம்.
ஏய் ஆர்பி விளையாண்டு சேனல்ல மெசேஜ் நான் போய் பார்த்துருந்தாங்கடா கேட்டியா?
யோ வாசிலே
ஏ ப்ரோ ப்ரோ இரு ப்ரோ இரு ப்ரோ, நானும் ஏறுறேன் ட்ரெயின்ல.
இரியா இரியா இது ஏரியா திருப்பி வர ஏரியா அப்படியே ட்ராக்கு கிட்ட வாயா.
யோ யோ டீமன் ஒழுங்கா
சொல்லு.
ப்ரோ டிப்பர் ப்ரோ இரு ப்ரோ.
ஏ இரியா, நான் ட்ரெயின் கிட்ட இல்லையா, திருப்பி வரேன் இரியான்னு நான்.
ஓ
ஆர்பி விளையாட வரணும். நாலு பேர் சர்வரெல்லாம் பார்த்து கம்யூனிட்டி உள்ள இறக்கிடுறேன் நான்.
நம்மளுக்கே தந்து ஆர்பி
சரி ப்ரோ அப்போ வாங்க. நான் நான் ஆல்ரெடி நான் ஃபைவ் எக்ஸ்
எனக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஆல்ரெடி அதுதான்.
ஐயோ டீமன் நான் ஆர்பி மட்டும் விளையாட சொல்லாதயா, எல்லா கேமையும் விளையாடலாம்.
யோ ஆர்பின்னா அதெல்லாம் கம்பல்சரி அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆடுவீங்க உட்காந்து.
ப்ரோ ப்ரோ இல்ல இல்ல எத்தனை பேர் ஸ்கம்மு
ஆ
ஆ இப்ப மட்டும் என்ன பண்ணுது
வாங்குவீங்க? இரியா மோனிஷ் ப்ரோ, டெக்ஸ்டர் இவங்க ஸ்கம்மு வாங்குவீங்களா?
ஆ எவ்வளோ ப்ரோ அது?
அதெல்லாம் வேணாம் ப்ரோ. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஸ்கூல் மாஸ் போமா எல்லாம்
அதுவும் வேண்டாம்,
ஏய் ஸ்கூல் பஸ் வேணாம்.
ஆர்ட் ஆர்ட் போலாமா
ஆட்டெல்லாம் விளையாண்டு ரெண்டு இதாங்க போட்டுட்டாங்க, நான் ஞாபகம் இருக்காடா?
ப்ரோ? நல்லா சூப்பரான கேம் ஆல் கைஸ்.
ஓடிடு ஒழுங்கு அந்த பக்கம். ஏய் எவனோ ஒருத்தன் பெட்ல செத்துட்டான்டா ரோட்ல படுத்து தற்கொலை பண்ணிக்கிறான்டா. கேட்ட சவுண்டு கிளிக்னு கேட்டது.
டீமன்
ஆ
ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு.
சூப்பர் கேமர் நான் கம்யூனிட்டி ரிஜிஸ்டர் பண்ண
நான் வரமாட்டேன், நான் சத்தியமா வரமாட்டேன் சொல்லிட்டேன் நான். வேஸ்ட் பண்ணாத என்ன.
ஐயோ எவனோ ஒருத்தன் ஏதோ பண்ணிட்டான்ட்டு ஆர்பி பக்கமே வர மாட்டேன்.
ஓ நான் என்கிட்ட ஒரு பதினஞ்சு பேர் இருந்தாங்க ஆர்பியில். ஒரு பிரச்சனை ஆனதுக்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா கலண்டிக்கிட்டாங்க. லைக் விளையாட முடியல எங்களால். அங்கே எவ்வளோ பேர் அசிங்கமாச்சு தெரியுமா எங்களுக்கு அங்கே.
சரி
அதோட விட்ட வந்தான் ஆர்பியை.
ஐயோ.
ரீபர்த் பண்ணலாம் வா.
வெய் பத்தாது மயிர் பத்தாது, நானே வேணாம்.
ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
நான் கேங்கா உங்களுக்கு
வாயா.
எத்தனை பேர் இருக்கு?
ஏய் இருக்கு ப்ரோ, காசு இருக்கு. ஆடலாமா? ஆனா நாலு பேர் தான் நிறைய பேர்.
வேற என்ன கேம் இருக்கு? சப்போஸ் அது மாதிரி ஏதாவது ஃபன்னான கேம் சொல்லு, வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனா கொஞ்சம் கம்மி பட்ஜெட்ல இருந்தா வாங்கினாலும் பரவாயில்ல.
நீ முதல்ல ரஸ்ட்டை வாங்கு, அதுக்கப்புறம் பேசலாம் வாங்குறத பற்றி.
யோ ரத்த ஆஃபர் வந்தா வாங்கலையா? நீ ஏதாவது வேற எங்கேயாவது கேம் சொல்லியா ஃபன்னா இப்ப இந்த ஏதோ சொல்லிட்டு ஒரு கேம்
பீமரே யோ
S S S S.
வாயா உனக்கு.
ரஸ்டே நல்லா தான் இருக்கும்.
யோ, வந்து ஒரு வாரம் ஒரு ஒரு வாரம் இல்லாம ஐயா குடிக்கணுமா உனக்கு பிரச்சனை இல்லை.
ஏ கண்டிப்பா நான் குவிட் பண்ணுவேன். நீ கண்டிப்பா குவிட் பண்ணுவேன். செட் ஆகாது. எவன்கிட்ட போய் என்ன பேசணும்னு தெரியாது. அவன் அவன் திமிரா பேசுவானுங்க. நமக்கு அப்பதான் சுருக்கு சுருக்குன்னு கோவம் வரும். அதெல்லாம் என்னத்துக்கு?
யோ அதுக்கு அதுக்கு நானும் வருண் இருக்கோம் வாயா.
என்னையும் போட்டான் ட்ரைன் நின்று போயிட்டு சும்மா நின்றுட்டு இருந்தேன் ஐயா. இடிஏ சார்
அதான் சும்மா நிக்கிறோம் ஓடுறான் ப்ரோ.
ஓடுவான் லூட் எடுக்கிறதுக்கு பைத்தியக்கார. ஒரு மயிரும் கிடையாது என் பாடியில.
ஆ ப்ரோ ஒரு ஏகே இருந்துச்சு எடுத்துட்டான்.
எதுக்கு சொல்லு,
இனியோ இங்குமா ஈ இனியோ இங்குமா ஈ இனியோ சோனி நானே இனிவா
ஜெட்டி போட சொல்லுடா. என்னையா?
இனியோ இனியா இனியோ இனியா.
அவரியா? நான் கூட அப்படிதான்.
யோ கிளைப் இன்வைட் தான்.
இரு ப்ரோ, ட்ரெயின் புது ட்ரெயின் கண்டுபிடிச்சிட்டு எடுத்துட்டு வரேன்.
ஃபைவ் ஒன் ஒன் எங்க இருக்க?
ட்ரெயின் ட்ராக்கு ட்ரெயின் ட்ராக் கிட்ட வா ப்ரோ.
யோ பிளான் இன்வைட் தாங்க, என்னையா பண்றீங்க?
நான் இல்லையா லீடர். ஜாபி வெளியே போயிட்டான் அவன்.
யோ அந்த சர்வர் என்னையா லேகுக்கு மேல லேக் அடிக்குது அதுல.
ஸ்மூத்தா தான் இருக்கு.
சரி சரி, என்ன வேற என்ன வேற என்ன கேம் ஆடலாம் சொல்லுங்க.
ஸ்மூத்தா இருக்கு, உட்காந்து பாரு
பாய்ஸ்
அப்பயே சொல்லிட்டேன் ஆர்பி.
ஆர்பி. ஆமா, அவரு எங்களை முடிச்சே விட்டானுங்க.
ப்ரோ. இங்க பாரு ப்ரோ.
ஒரு
ஆ ப்ரோ மிச்சதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
கழுத்து வலி.
யோ என்னையா நீ எவன் எவன் கூடயோ சேர்ந்து ஆடிட்டு இப்ப எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு கதறிட்டு இருக்க. போயா.
ஓ இல்லை, உங்க கூடயும் இல்லையா? அவனுங்களும் உங்களை மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் கான்டாக்ட்ல தான் இருக்கானுங்க அவன்.
எங்க இருக்கானுங்க?
இப்போ இப்போ கூட லைவ்ல பார்த்துன்னு இருக்கான் வருண். ஸ்டில் வருண், ராமு, அப்புறம் வந்து உன்ன மாதிரியே ஒருத்தர் ஐயா மோனி. அவர் பேர் வந்து சம்திங் ஏதோ ஒரு பேர். உன் உன் வாய்ஸ் மாதிரியே இருக்கும் அவருக்கு. பேர் வந்துச்சு, ரொம்ப நாளாச்சு. அவரும் உன்ன மாதிரி தான் ரொம்ப க்ளோஸ்.
மறக்குதுன்னா பேரு மறக்குதுன்னா அது ஒரு ஃப்ரெண்டே கிடையாது.
ஏ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கான்டாக்ட். அவர் வந்து அப்ராட்ல படிக்க போனாரு ஆர்பி முடிச்சு கடைசியா.
இப்ப மோனிஸ்லாம் நான் இப்ப தூக்கத்துல இருந்து எழுதி என்ன என்ன உன் பேர் என்னன்னு கேட்டா மோனிஸ் தான் சொல்லுவேன். நான் மோனிஸ் ப்ரோ கரெக்ட் தானே?
டேய், அவரை ஆர்பிக்கு கூப்பிடுறானா என்னடா பேசிட்டு இருக்க நீ?
மோட்டிவேஷன் பண்றியா?
உங்களுக்கு உங்க உங்களுக்கு நித்யானந்தன் தெரியுமா?
எத்தனை பேரை நான்
Like it's bacteria R P
what
எனக்கு நித் எனக்கு நித்யானந்தா வேணா தெரியும், தெரியாதா தெரியாது.
X bacteria server name.
ஹலோ ஹலோ ஹாய். கண்ணு இல்லை, கண்ணு இல்லை.
ப்ரோ அந்த கேமை காணையா காலையில தான் ஏன் பார்த்தேன். அது ஒரு ஹாரர் கேம்யா. கத்துனா பாத்தீங்கன்னா உனக்கு இதாயிரும். லைட்டா சவுண்ட் கேட்டாலுமே பேய் வந்து புடிச்சிரும்.
ஓ அப்படியா?
நாங்கெல்லாம் அந்த செட்டு
தெரியும் தெரியும். ஆனா கேம் பேர் தெரியல. பாத்திருக்கேன் இது இன்ஸ்டால.
ஐயோ, காலையில கூட பார்த்தேன், அது மறந்து போச்சுயா.
பாஸ்மோபோபியா வச்சிருக்கீங்க?
பேஸ்மோபோபியா வாங்கணும் தான்.
செட்டில் ஆடணும்.
ஏய் ரவுடி பட்ஸ் இன்வைட் பண்ண போறியா இல்லையா?
ஏன் கேம் உள்ளே இல்லையா? இது பண்ணுமா?
என்ன பண்றது கேம் இல்லாம
நான் வெளில போய் இது சர்வர் பார்த்தேன். என்ன சர்வர்ல இருக்கும்?
நான் என்ன சொல்றேன், முடிச்சுட்டு அப்படியே போய் தூங்க போலான்னு சொல்றேன்.
என்ன தம்பி?
கேமை ஓரம் கட்டிட்டு வேலை ரெண்டு போலாமா? அஞ்சு பேர் இருக்கோம். ஊன்னு சொல்லுங்க. வேலை ரெண்டு போகலாம்.
ம்ஹும்.
பழக்கிங்க எல்லாரும் வேலை ரெண்டு.
வேணாம்.
ஏன்டா நல்லா கேம்டா வேலை ரெண்டு. ஏய் வருண், இவனா வருண் ஆர்பி ஆர்பின்னு இருக்கானுங்க. வருண் என்ன பண்ணலாம்?
போலான்றேன்.
ஐயா அதில் ஆர்பி ஆர்பின்னு உயிரை வாங்குறானுங்க. ஓ எனக்கு ஆர்பியில் ஒரு வருஷம் ஃபுல்லாக ஆடி இருக்கேன் ஆர்பி. நான் இப்போ எவ்வளோ மணி நேரம் வச்சிருப்பேன். எப் என்கிட்ட ஆர்பியை தவிர வேறு எந்த கேமும் கிடையாது அந்த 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 டைமிங்கில். அதுக்கப்புறமா தான் விட்டுட்டு வந்தோம்.
ஆமா ப்ரோ, லாஸ்ட் இயர் அந்த அதே மாதிரி தான் இருந்தேன் நானும்.
அதுக்கப்புறமா தான் அது இதுக்கு மேலே இது ஆகாது. இந்த கேமாங்க ஸோ ஆர்க்கு ஆர்க் இருக்குல்ல, ஏஆர்கே அது.
ப்ரோ ப்ரோ இவர் மோனிஷ் உன்னை டிக்கெட் தானே ரைஸ் பண்ண சொன்னேன் ப்ரோ. இவரை நீங்க பண்ணிட்டீங்களா ப்ரோ? ரோஹன் ப்ரோ
ஏய் என்ன அன்பேன் பண்ணிட்டாங்கடா.
நான் ஒட்டினாங்க.
அன்மன்
ரோஹன் ப்ரோ, ரோஹன் ப்ரோ
ஆ சொல்லு ப்ரோ.
இது டிக்கெட் ரைஸ் பண்ணியா ப்ரோ?
நான் பண்ணல ப்ரோ, ஈவன் ரோஹித் தான் பண்ணான்.
நீ பண்ணு ப்ரோ, நீயும் பண்ணு ப்ரோ. எமோனிஷ் ப்ரோ பண்ணியா விளையாடாம?
ஏய் நான் பண்ணிட்டேன்டா ஆல்ரெடி.
இது என்ன டேர்னே பண்ண முடியல, எப்படி ப்ரோ மேலே போனேன்? சரி நானும் பண்றேன் இரு ப்ரோ, பண்ணிடுறேன்.
எல்லாரும் பண்ணுங்க ப்ரோ.
ஓகே பாய்ஸ், லைவ் இன்னைக்கு எண்ட் பண்ணிக்கிட்டு நாளைக்கு.
எனக்கு தான்.